காட்டிற்கு வரிக்குதிரை ராஜா. ஒரு காட்டில் எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருந்தன. அந்தக் காட்டின் அரசராக இருந்தார் வரிக்குதிரை ராஜா. அவர் கையில் ஒரு பெரிய முடிசூட்டும் பட்டை, கழுத்தில் மணி முழங்கும் சங்கிலி, கால்களில் பளபளக்கும் பட்டாபிஷேக ஜூதி. ஆனால் வரிக்குதிரை ராஜா கொஞ்சம் வேடிக்கையானவர். அவர் தினமும் காலை எழுந்ததும் அப்படியே அரண்மனையின் கூரையை ஏறிச் சிங்கம் போல் கர்ஜிக்குவார். நான் ராஜா, நான் ராஜா. எல்லாம் என்னை கெட்டவங்க சொல்வாங்க, ஆனா நான் நல்லவனா இருக்கிறேன். அவர் அரசை மிகவும் வித்தியாசமாக நடத்துவார். ஒரு நாள் எல்லா விலங்குகளும் கூட்டமாக வந்து அவரிடம் ஒரு புகார் சொன்னது. மயில், அண்ணே, நீங்க ஆட்சியில் பாட்டு போட்ட போட்டி நடத்தணும். கரடி, ஆமாம். வெற்றி பெற்றவனுக்கு மல்லிப்பூ வாங்கி தரணும். வரிக்குதிரை ராஜா, அடடா, நல்ல ஐடியா. போட்டி நாளைக்கு காலை ஏழு மணிக்கு ஆரம்பம். அடுத்த நாள் எல்லா விலங்குகளும் பாட்டு போட்டிக்கு தயாராக வந்தன. மயில் தனது வாலால் நன்றாக நடனமாடி பாடியது. குரங்கு மரத்திலிருந்து குதித்துக் கொண்டு ராப் பாடல் பாடியது. கரடி மெட்டிக் கீறி தல அடித்துக் கொண்டு பாடியது. நரி ஒரு காதல் பாட்டு பாடி எல்லாரையும் மென்மையாக சிரிக்க வைத்தது. போட்டியின் கடைசி பங்கேற்பாளர் வரிக்குதிரை ராஜா. அவர் தன் முடியை சற்று கீழே செய்து ஒரு பாட்டை ஆரம்பித்தார். குதிரை ஓடும் காற்றில் நான் வில்லங்கம் செய்ய மாட்டேன் தானே. எல்லாரும் சிரிச்சா போதும். நம்ம காட்டுல சந்தோஷம்தான் மாறாதே. அவ்ளோதான். எல்லாரும் கைத்தட்டிக் கொண்டார்கள். போட்டியில் யாரும் வெற்றியாளராக அறிவிக்கப்படவில்லை. ஏனென்றால் எல்லாரும் ஜெயித்தது போல் சிரித்து மகிழ்ந்திருந்தார்கள். வரிக்குதிரை ராஜா, இந்த போட்டியில் வெற்றி ஒரு பேச்சே இல்லை. நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தா போதும். அந்த நாள் முதல் அந்தக் காட்டில் வாரம் ஒரு நாள் சிரிப்பு தினம் என்றே கொண்டாடப்பட்டது. பார்த்ததற்கு நன்றி. விரைவில் மீண்டும் சந்திப்போம். யூட் விரைவில் மீண்டும் சந்திப்போம்.